வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சைவ திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண்முன்னால கொண்டு வந்திருக்கிறோங்க.
நமது சேனலின் நோக்கத்திற்கேற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் அருள்மிகு செங்கமல தாயார் உடனுறை ஸ்ரீ ராஜகோபாலசுவாமி thirukoil, Rajamanarkudi. Rajamanarkudi எங்கெங்கே இருக்குது? திருவாரூர் மாவட்டத்தின் மிக முக்கியமான தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது இந்த ராஜமன்னார்குடி. இந்த கோயிலின் சிறப்புகள் மற்றும் தல புராணத்தை இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாங்க. இத்திருக்கோயிலில் 16 கோபுரங்கள், 18 விமானங்கள், 7 பிரகாரங்கள், 7 மண்டபங்கள் மற்றும் 9 தீர்த்தங்கள் அமைந்திருக்கின்றன. பொதுவாக ராஜகோபுரத்தில் எல்லா நிலைகளிலும் சுதை சிற்பங்கள் காணப்படும். ஆனால் இங்குள்ள 11 நிலை ராஜகோபுரத்தில் கீழிருந்து மேலாக முதல் 6 நிலைகளில் சுதை சிற்பங்கள் எதுவுமே கிடையாது. 7வது நிலையில் இருந்தே சுவாமி சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய வித்தியாசமான அமைப்பின் கோபுரத்தை காண்பது மிக மிக அரிது. திருவாரூர் தேரழகு என்பதை போல் மன்னார்குடி மதிலழகு என்பது சொல் வழக்காகவே இருக்கிறது. ராஜகோபால சுவாமியானவர் இத்திருக்கோயிலில் இடையன் கோலத்தில் பாலகனாக காட்சி தருகிறார். ஒரு வேஷ்டி அணிந்து அதையே தலைப்பாயாக சுருட்டி வலது கையில் வெண்ணெய் மற்றும் சாட்டை வைத்து காட்சி தருகிறார். இடுப்பில் சலங்கை, சாவிக்கொத்து, கையில் வளையல், காலில் தண்டை, கொலுசு ஆகிய குழந்தை அணிகலன்கள் அணிந்திருக்கிறார். உடன் ஒரு பசுவும் 2 கன்றுகளும் இருக்கிறது. தாயார் சன்னதி அருகே பெருமாள் சன்னதி எதிரே பெண் வடிவ கருடாழ்வார் இங்கு அமைந்திருப்பது தலச்சிறப்பாகவே கருதப்படுகிறது. இதோ இக்காணொளியில் தாங்கள் காண்டு கொண்டிருப்பதுதான் இத்திருக்கோயிலுக்கே அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமாக அமையப்பெற்றிருக்கும் செங்கமலம் என்ற ஒரு அழகிய யானை. ஆம், 2 நாட்களுக்கு முன்னர் தான் இது மன்னார்குடியின் இளவரசி என பட்டம் சூட்டப்பெற்றது. கோயிலிருந்து சற்று தூரத்தில் தீர்த்த குளம் ஒன்று இருக்கிறது. கிருஷ்ணனின் தரிசனம் வேண்டி முனிவர்கள் தவமிருந்த குளம்தான் இது. இதனை யமுனை நதியாகவே கருதுவதால் இந்த குளமானது ஹரித்ரா நதி என்று அழைக்கிறார்கள். குளமாக இருந்தாலும் நதியின் பெயரில் அழைக்கப்படும் தீர்த்தமானது இதுதான். ஆனி பௌர்ணமியில் இந்த தீர்த்தத்தில்தான் இக்கோயிலுக்கான தெப்பத் திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
கிருஷ்ணரின் பெற்றோர் வசுதேவர், தேவகி இவ்விருவரையும் கம்சன் சிறையில் அடைத்த பொழுது பெருமாள் அவர்கள் முன்பு தோன்றி தானே அவர்களுக்கு பிள்ளையாக பிறக்கப் போவதாக கூறியிருக்கிறார். இதுவே அவரது முதல் லீலை. தனது லீலைகளை காண விரும்பிய கோபிலர் மற்றும் கோப்பிரளையர் என்ற முனிவர்களுக்கு முதலில் வாசுதேவராக காட்சி தந்தார். 32வது லீலையாக கோகுலத்தில் பசுக்கள் மேய்க்கும் இடையனாக காட்சி தந்திருக்கிறார். இந்நிகழ்வின் அடிப்படையிலேயே இக்கோயிலின் மூலவர் வாசுதேவர் என்ற பெயரிலும் உற்சவ மூர்த்தி ராஜகோபால சுவாமியாகவும் காட்சி தருகிறார். தினமும் காலையில் வாசுதேவர் சன்னதி திறக்கும் போது பசு யானைக்கு பூஜை செய்யப்படுகிறது. உற்சவருக்கு ராஜமன்னார் என்ற பெயரும் இருக்கிறது. இப்பெயரே பிரசித்தி பெற்றதால் ஊருக்கும் மன்னார்குடி என்ற பெயர் ஏற்பட்டு பின்னர் ராஜ மன்னார்குடி எனவும் வழங்கப்பட்டது. கிருஷ்ணன் மற்றும் பலராமனை அழிக்க வேண்டி கம்சன் குவலயாபீடம் என்னும் யானையை ஏவி விட்டிருக்கிறார். கிருஷ்ணர் யானையின் தந்தத்தை ஒடித்து அதனை அடக்கியிருக்கிறார். இதன் அடிப்படையில் இவர் இடது கையில் தந்தமும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு சமயம் கிருஷ்ணன் யமுனையில் நீராடிக் கொண்டிருந்த கோபியருக்கு இடையே ஒரு போட்டி வைத்திருக்கிறார். கோபியர் நீராடிவிட்டு தங்களது ஆடை அணிகலன்களை சரியாக அணிந்து கொள்ள வேண்டும் என்பதே போட்டி. போட்டி துவங்கியதும் கிருஷ்ணர் ஒரு கோபியின் தாடகத்தை எடுத்து அணிந்து கொண்டார். கோபியர்கள் அதனை கவனிக்காமல் தேடிக்கொண்டே இருந்தனர். இறுதியில் கண்ணனின் காதில் அது இருக்கும் அழகை பார்த்து நகைத்து ஆனந்தம் கொண்டனர். இதன் அடிப்படையில் இங்கு ராஜகோபால சுவாமிக்கு வலது காதில் குண்டலமும் இடது காதில் தாடகமும் அணிந்திருக்கிறார். இவருக்கு பாலே பிரதான நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இதையேதான் பிரசாதமாகவும் தருகின்றனர். மதுரை கள்ளழகர் கோயிலைப் போல் மாலையில் மட்டுமே இங்கு தோசை பிரசாதமாக படைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் 18 நாட்கள் பிரம்மோற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. கிருஷ்ணனுக்கான தனி கோயில் என்பதால் 18 என்ற எண்ணுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆம், குருட்சேத்திர போர் நடந்தது 18 நாட்கள். அதுபோல் கீதையின் அத்தியாயமும் 18 தாங்க. இந்த பிரம்மோற்சவ விழா காலங்களில் கிருஷ்ணனின் 32 லீலைகளில் சுவாமியை அலங்காரம் செய்வது மிகவும் விசேஷமாக இருக்கிறது. பிரம்மோற்சவத்தின் 16ஆம் நாளில் வெண்ணெய்த்தாழி உற்சவம் நடக்கிறது. அப்பொழுது சுவாமியை தவழ்ந்த கோலத்தில் கையில் வெண்ணெய் பானையுடன் வீதி உலா செல்கிறார். இது மட்டுமல்லாமல் இந்த விழா காலத்திலே ஆண்டாள் கோலத்திலும் இரண்டு முகமுடைய கண்ட பேரண்ட பட்சி என்னும் பறவை வாகனம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வாகனத்தில் மாவுளி தரித்த ராமர் வேடத்தில் எழுந்தருளுவதும் மிக விசேஷமாக கருதப்படுகிறது.
திருமண மற்றும் புத்திர தோஷம் உள்ளவர்கள் செங்கமல தாயார் முன் அமர்ந்திருக்கும் பெண் வடிவ கருட ஆழ்வாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்வதால் அவர்கள் விரும்பியபடி நல்ல புத்திர பாக்கியம் மற்றும் நல்ல திருமணம் நடக்கும் என்பது இங்கு ஒரு ஐதீகமாகவே கருதப்படுகிறது. இத்திருக்கோயிலில் செங்கமல தாயார் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இவரது அவதார நட்சத்திரமான பூசத்தன்று விசேஷ திருமஞ்சனம் நடக்கிறது. தை 4ஆம் நாள் மட்டும் சுவாமி தாயாருடன் சேர்ந்து ஏக சிம்மாசனத்தில் காட்சி தருகிறார்.
இந்த கோயிலுடைய தல புராணம் மற்றும் இந்த தலத்தின் பெருமைகளை ஒவ்வொன்றா இந்த காணொலியில் நம்ம பார்த்தாங்க. மிக அழகிய திருத்தலம். ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோயிலானது மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. மிகச் சிறப்பாகவே பராமரிக்கப்படுகிறது. மிக பழமையான கோயில். தாங்கள் அனைவரும் வந்து வர வேண்டும் என்பதால் எங்களுடைய ஆசை. இதே போன்ற பழைய கோயில்களுக்கு தாங்கள் வந்தாலே போதுங்க. புதிய கோயில்கள் கட்டணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இதே மாதிரி புராதனமான கோயில்களுக்கு தங்கள் உதவிகள் புரிந்து மட்டுமே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாத இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு நம்ம பாரதத்தின் பெருமை உலகிற்கு பறைசாற்றும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாதுங்க. மற்றொரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.